கோவை சரவணம்பட்டியில் அரசு உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆறாம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த மழையால் இந்த பள்ளியில் உள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. அந்த சுவர் அருகே யாரும் செல்ல வேண்டாம் என்று பள்ளி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்து பேனர் வைத்துள்ளது. பள்ளி அமைந்துள்ள பகுதி களிமண் நிலம். கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் தண்ணீர் தேங்கி விரிசல் ஏற்பட்டுள்ளது. காம்பவுண்ட் சுவர் என்பதால் ஆழமான அஸ்திவாரம் அமைக்கப்படவில்லை. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் வருகிற 6ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. இதனால் ஆபத்தான நிலையில் உள்ள காம்பவுண்ட் சுவரை அகற்றுவதோடு மட்டுமின்றி வலுவற்ற நிலையில் உள்ள சுவர்களை ஆய்வு செய்து அப்புறப்படுத்திவிட்டு புதிய காம்பவுண்ட் சுவர் எழுப்ப வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஹலோ
சார் வணக்கம் சார். ஸ்ரீநிதி தினமலர்.
மேடம், சொல்லுங்க madam.
Sir, அந்த பள்ளி சுற்றுச்சுவர் பற்றி சில கேள்விகள் இருக்குதுங்க சார். அதுக்கு சார், அந்த சரவணம்பட்டி ஸ்கூல் வந்து இப்போ குறுகிய காலத்தில் கட்டப்பட்ட ஸ்கூல் தாங்க சார். அது ஏன் இவ்வளோ சீக்கிரமாக இந்த ஆண்டுக்குள்ளே வந்துட்டு அந்த மாதிரி விரிசல் ஏற்பட்டிருக்குதுங்க?
Okay okay okay
அது ஒரு இடத்துல மட்டும் ஏற்படலைங்க சார். அந்த ஒரு இடத்துல பெருசாக இருக்குதுங்க சார்.
okay okay okay
மற்றும் மற்ற பகுதிகள் அனைத்திலுமே கீழேயும் பார்த்தீங்கன்னா அது களிமண் பூமிங்க சார்.
okay okay madam, okay.
அங்கே நிறைய இடத்துல விரிசல் ஏற்பட்டிருக்குதுங்க சார். அப்போ இந்த சுவர் வந்துட்டு நீங்கள் சுற்றுச்சுவர் முழுமையாக நீங்கள் சரி செய்வீங்களா, இல்லை அந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்கள் சரி செய்வீங்களாங்க சார்?
இல்லை, அது வெரிஃபை பண்ணிடலாம் மேடம். பிடபிள்யூடி தான் செக் பண்ணிட்டு அவங்க வழியாக செக் பண்ணிட்டு, அது டெக்னிக்கல் திங் அது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதனால பிடபிள்யூடி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களா, பிடபிள்யூடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்களா, எந்த ஸ்கீமில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்னு செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம் மேடம், பார்த்துக்கலாம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். சார், இது இவ்வளோ சீக்கிரமாக இந்த குறுகிய காலத்தில் ஏற்பட்டதுக்கு அவங்க மீது ஏதாச்சும் நடவடிக்கை ஏதாச்சும் எடுப்பீங்களாங்க சார்?
இல்லை, அது மாதிரி எந்த ஸ்கீம்ல கட்டப்பட்டிருக்குங்கிறது பார்த்துக்கலாம். பிடபிள்யூடி கட்டிருக்காங்களா இல்லை வேற யார் கட்டி எந்த ஸ்கீம்ல கட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். சரி மேடம், சரி மேடம், பார்ப்போம்.
இது எப்படின்னாங்க சார், உள்ளே விழுந்தால் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுங்க சார். வெளியே விழுந்தால் கரண்ட் கம்பங்கள் இருக்குதுங்க அந்த சைடில்.
நாம வெரிஃபை பண்ணிடலாம் மேடம், வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். சார், இது எத்தனை நாட்களுக்குள்ளங்க சார் சரி செய்யப்படும் அந்த சரவணம்பட்டி பள்ளியில் இருக்கிற அந்த விரிசல், சுற்றுச்சுவர் விரிசல்?
ஓகே ஓகே.
மேடம், இப்போ பார்த்துடலாம். பார்த்துட்டு நாளைக்கு பார்க்க சொல்லிடலாம். பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணி என்னங்கிறது டெசிஷன் எடுக்கலாம்.
சார், அதே மாதிரி வந்துட்டு இந்த மழைநீர் வந்து நிறைய பள்ளிகளில் வந்து தேங்கி இருக்குதுங்க சார்.
ஓகே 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 அது சொன்னீங்க. அது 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 கிளீனிங் ஆஸ்பெக்ட்ஸுங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கலாம்ன்ட்டு.
மேலும் தற்போது பெய்த மழையில் பல அரசு பள்ளிகளில் மைதானங்களிலும் வகுப்பறைகளிலும் மழை தண்ணீர் தேங்கியுள்ளது. இதிலிருந்து டெங்கு காய்ச்சல் பரவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்படலாம் என்றும் பெற்றோர் கருத்து தெரிவித்துள்ளனர். எனவே பள்ளிகளில் தேங்கியிருக்கும் தண்ணீரை பள்ளிக் கல்வித்துறை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.